நமக்கு எது சரி எது தவறு என்பதை ஆஹ் பகுத்தறிவதற்கான அந்த ஒரு இடத்துல நாம் இப்ப இல்லை. ஏன் இல்லைன்னா நம்ம இடத்துல ஆவியானவர் இல்லை. இது கேட்கறதுக்கு கடினமா இருந்தாலும் இதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஏன் ஆவியான நம்ம இடத்துல இல்லை? சபைகளுக்கு செல்லுகிறோம், சபையில ஆராதனை நிற்கும் போது அந்த ஒரு பத்து நிமிஷம் ஆவியில நிரப்பப்படுறது ஆவியானவர் தான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. ஏன் அந்த இடத்துல நிரப்பப்படுறீங்க? நிரப்பப்படும் பொழுது ஒரு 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 சந்தோஷம் இருக்கு, ஒரு ஒரு எனர்ஜி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா ஏன் சபையை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் அதே சேம் எனர்ஜி உங்க இடத்துல இல்ல? ஏன் அந்த சேம் சமாதானம் உங்க இடத்துல இல்ல? ஏன்னா ஆவியானவர் உங்க இடத்துல தங்கி இருக்கிற அனுபவமா இல்லாம வந்து போகிற அனுபவமா, அந்த கொஞ்ச நேரத்துல அந்த கொட்டடிக்கும் போதோ இல்ல அந்த ஆராதனையில அந்த அபிஷேகத்தை பாட்டை பாடும் பொழுதோ தான் உங்க இடத்துல ஆவியானவர் இறங்குறார். தவிர நீங்கள் இருக்கிற அந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஆவியானவர் உங்க இடத்துல இல்லாம போயிடுறாரு. இல்லாம போறதுக்கான ரீசன் என்னன்னா நம்ம இடத்துல அநேக மாம்சங்கள்.